25 ஆண்டுகளுக்கு முன்னாடி கட்டி கொடுக்கப்பட்ட வீடுகளுக்கு வீட்டு மனை பட்டா வழங்காம இருக்காங்க அப்படிங்கிறது தான். அப்ப இலவசமா கொடுத்த வீடுகளுக்கு இலவச பட்டாவை கரெக்டா கொடுத்துட்டாங்கன்னு சொன்னா அதை பயன்படுத்தக்கூடிய மக்கள் சரியான முறையில பயன்படுத்துவாங்க அப்படிங்கிறதுனாலதான் இந்த ஆய்வை வந்து அடிப்படையில எடுத்திருக்கோம். குறைந்தது எல்லா மக்களுக்குமே வந்து இந்த இலவச வீட்டு மனை பட்டாவும் வீட்டு மனையும் வழங்கிட வேண்டும் அப்படிங்கிறதுக்காண்டி தான் இந்த ஆய்வறிக்கையை வெளியிட வைக்கிறோம்.
சமூகத்தினுடைய அடித்தட்டில் உழைப்பாளிகளாக இருக்கக்கூடிய அருந்ததியர் மக்களிடையே, குறிப்பாக பெண்கள் மத்தியிலே இந்த ஆய்வு என்பது காணப்பட்டிருக்கிறது. தமிழ்நாடு அரசினுடைய நடவடிக்கைக்கு உரிய முறையிலே அதை அனுப்புவதற்கு நம்முடைய தமிழ்நாடு தொழிலாளர்களினுடைய உரிமைகளுக்கான இந்த கூட்டமைப்பு முயற்சி செய்கிற பொழுது உறுதியாக நாமும் அதன் பக்கமாக நிற்போம். இதை அரசுக்கு அனுப்புவதோடு மட்டுமல்ல, இதே கோரிக்கைகளை முன்வைத்து மதுரையில் ஒரு போராட்டம் நீங்கள் நடத்துவதற்கு திட்டமிட வேண்டும். அந்த போராட்டத்திற்கு நான் ஜக்கையன், தோழர் ஜக்கையன் அவர்களும் தோழர் நிவேதா போன்றவர்களும் நம்முடைய அமைப்பு நடத்தக்கூடிய இந்த போராட்டத்திலே உறுதியாக பங்கேற்போம் என்ற முறையிலே உங்களுடைய கோரிக்கைகள் யாவும் வெல்லட்டும் வெல்லட்டும் என வாழ்த்தி வாய்ப்புக்கு நன்றி கூறி அமர்கிறேன். நன்றி, வணக்கம்.
மதுரை மாவட்டத்தில் இருக்கிற ரிஷபம் ஊராட்சியில வந்து நாங்க ஒரு நிகழ்வுக்கு போயிருக்கோம். வரிசையா வந்து இந்த கலைஞர் திட்டத்துல கட்டி கொடுத்த காலனி வீடுகள் அந்த ஏரியா பூராமே வரிசையா இருக்கு. உள்ள போய் பார்த்தா சீலிங்ல பூராமே அந்த உள்ள போட்டிருக்க அந்த கம்பிகள் தெரியுது. ஏன் இப்படி ஒரு வீட்டுல குடியிருக்கிறீங்க? வீடு கட்டி தர்றதுக்கு இப்ப ஏகப்பட்ட திட்டங்கள் இருக்கு. மத்திய அரசு ஸ்கீம் இருக்கு, மாநில அரசு ஸ்கீம் இருக்கு. அந்த திட்டத்துல நீங்க பயனடைய வேண்டியதானே, குழந்தைகளை வச்சுட்டு இப்படி ஒரு வீட்டுல குடியிருக்கீங்கன்னு கேட்டா அங்க இருக்கக்கூடிய மக்கள் சொல்றாங்க பட்டா இல்ல.
அரசு கட்டி கொடுத்த வீட்டுக்கு பட்டா இல்லை, பட்டா இருந்தாதான் நாங்க அந்த ஸ்கீம்ல போய் எலிஜிபிள் ஆக முடியும் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப நீங்க அரசு ஒரு வீடு கட்டி கொடுக்குது, அதை பராமரிக்கிறக்கூடிய ஆவணத்தை கையில கொடுக்கல. இதுதான் நம்மளோட கோரிக்கை. அதை உடனடியா வந்து அரசு கணக்குல எடுத்து இந்த ஆய்வறிக்கையை கணக்குல எடுத்து உடனடியாக அப்படியாப்பட்ட வீடுகளுக்கு உடனடியா பட்டா வழங்கணும்.
நம்முடைய இந்த மக்களுடைய கோரிக்கைகளை, எளிய மக்களுடைய கோரிக்கைகளை சாதாரணமாக நினைக்க வேண்டாம். இது ரொம்ப முக்கியமான பிரச்சனை. பட்டா இருக்கு, வீடு இல்லை. வீடு இருக்கு, பட்டா இல்லை. பட்டா இருக்கு, வீடு இல்லை. பட்டாவை மட்டும் காட்ட முடியும், வீடு எங்கடா? வீட்டை காணும். வீடு தேவை இருக்கு. சரி, வீடு இருக்கு, 25 வருஷத்துக்கு முன்னாடி வீடு கட்டி கொடுத்துட்டாங்க, ஆனா பட்டா கொடுக்கல. அப்ப இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பிரச்சனை. இது வந்து அடித்தளத்தில் கூடிய பிரச்சனை, ரொம்ப அடிப்படையான பிரச்சனை. இந்த பிரச்சனையே நாம கவனிக்கல அப்படின்னா கண்டிப்பாக இது வந்து இன்னும் பல காலம் வந்து லேட் ஆகும். அதனால இது ஒரு சரியான நேரத்துல நீங்க வந்து இந்த பிரச்சனையை கவனத்துக்கு கொண்டு வந்திருக்கிறீங்க. கண்டிப்பாக நான் சார்ந்திருக்கின்ற ஆதித்தமிழர் கட்சியின் சார்பாகவும் என்னுடைய அமைப்பின் சார்பாகவும் இந்த உங்களுடைய கோரிக்கைகளுக்கு நிச்சயமாக நாங்கள் உறுதுணையாக இருப்போம். உங்களுடைய கோரிக்கை இது வந்து உங்களுடைய கோரிக்கை, இது நம்முடைய கோரிக்கை, இது எங்களுடைய கோரிக்கை. இந்த கோரிக்கையை கண்டிப்பாக நாங்கள் வந்து அடுத்த கட்டத்துக்கு நாங்கள் கொண்டு போவோம். அப்படி கொண்டு போகும்போது நீங்கள் கூட வரணும். நீங்க வந்து வராம நாங்க மட்டும் எடுத்துட்டு போக முடியாது. நீங்க கூட வந்தால்தான் இந்த கோரிக்கையை செயல்படுத்துவதற்கான போராட்டங்களை முன்னெடுக்கவோ அல்லது இந்த கோரிக்கை அரசாங்கத்துடைய கவனத்துக்கு கொண்டு போகவோ நீங்கள் வந்தால் மட்டும்தான் அது வெற்றியாகும். நம்ம ஆளுகளுக்கு என்னன்னா, பொதுவாக ஒரு கூட்டத்துக்கு போயிட்டோம்னா உடனே முடிஞ்சிடும்னு நினைப்பாங்க. உடனே முடிஞ்சிடும், இன்னும் ரெண்டு கூட்டம் அந்த அடுத்த கூட்டத்துக்கு கூப்பிடுறாங்க, அல்லது அடுத்த கூட்டத்துக்கு கூப்பிடுறாங்க, என்னங்க மீட்டிங்கே நடந்துக்கிட்டே இருக்கிறீங்க, ஒன்றும் தீர்வே கிடைக்கல அப்படின்னு நினைப்பாங்க. டாக்டர் அம்பேத்கர், நம்முடைய தலைவர் அம்பேத்கர் என்ன சொன்னாரு? தொடர்ச்சியான போராட்டங்களின் மூலமாக தான் நம்முடைய கோரிக்கைகள் வென்றெடுக்கப்படும். தொடர்ச்சியா போராடணும். ஒரு நாள் போராடிட்டு நிப்பாட்டிட்டோம்னா நடக்காது. தொடர்ச்சியா போராடணும், அப்பொழுதுதான் நமக்கு வெற்றி கிடைக்கும் என்பதை இந்த நேரத்தில் உங்கள் மத்தியில சொல்லி, பல்வேறு கிராமங்கள்ல இருந்து நீங்க நம்முடைய பெண்கள்லாம் வந்து உங்களுடைய வேலைகள்லாம் விட்டுட்டு இவ்வளவு தூரம் நீங்க வந்து அலைஞ்சி வந்திருக்கிறீங்க. உங்களை பார்க்கும்போது உண்மையாகவே வந்து நீங்க ஒரு நியாயமான கோரிக்கைக்காக வந்திருக்கீங்க அப்படிங்கிறது மட்டும் நல்லா புரியுது. உங்களுடைய கோரிக்கைகள் கண்டிப்பா ஜெயிக்கும். ஏன்னா நம்முடைய கோரிக்கைகள்ல நியாயம் இருக்கு. ஒரு நியாயம் இல்லாத கோரிக்கை நம்ம வந்து ஒன்றும் சொல்லலை. இதை வந்து யார்கிட்ட வேணாலும் பேசலாம். கண்டிப்பா நம்முடைய கோரிக்கை வெற்றி பெறும். அந்த கோரிக்கையை வெற்றி பெறுவதற்கான உறுதியான போராட்ட களத்தில் தோழர் பாலபாரதி அவர்கள், தோழர் நிவேதா அவர்கள், நாங்கள் உட்பட இந்த தொழிலாளர்களுடைய அனைத்து தொழிற்சங்கத்தினுடைய நிர்வாகிகள், செம்மலர் தொழிற்சங்கம், அம்பேத்கர் சட்டமேதை அம்பேத்கர் தொழிற்சங்கம், ஆதித்தமிழர் தொழிற்சங்கம், இப்படி பல தொழிற்சங்கங்கள் இணைந்து நீங்க பண்ணிட்டு இருக்கிறீங்க. உங்களுடைய இந்த போராட்டம் நிச்சயமாக வெல்லும். அதற்கு நாங்கள் உறுதுணையாக என்றைக்குமே நாங்கள் நிற்போம் என்பதை மட்டும் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு அருமையான இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்த அனைவருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றிகளை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
உதாரணத்துக்கு இப்ப பாத்தீங்கன்னா கல்லுப்பட்டி பக்கத்துல புளிச்சம்பட்டி கிராமம் இருக்கு. கிட்டத்தட்ட 60 குடும்பங்கள் அங்க வசிச்சுட்டு வராங்க. நேற்று வரைக்கும் மனுக்கள் கொடுக்கப்பட்டுதான் இருக்கு. இன்னும் அந்த கிளைகள்ல வந்து பட்டா இன்னும் கொடுக்கல. பட்டா இல்லாதனால ஒரு நபர் குடும்பத்துல எல்லாம் வீடு இடிஞ்சு சூழ்நிலையில வாழ்ந்துட்டு இருக்காரு. அவர் வந்து என்னால வீட்டு வேலையை கூட கட்டி முடிக்க முடியல அப்படின்ற ஒரு அவல நிலையில ஏதோ கண்ணீர் வடிக்கிறாரு. என்ன ஒரு உண்மையான நான் எத்தனை முறையும் அலையிறது அப்படின்ற மாதிரி அவர் தகவல் கொடுத்து எல்லாம்.
இந்த கூட்டத்தை முறையாக மதுரை வழங்கி தொடங்கி வைத்த மாநில தமிழர் சங்க பொறுப்பாளர் இமான் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.